மீஞ்சூரில் மறைந்த முன்னாள் அமைச்சர் கா சுந்தரத்தின் புகைப்படம் திறப்பு விழாவிற்கு வருகை தந்த ஐந்து அமைச்சர்கள். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் கடந்த சில தினங்களுக்கு முன்னால் மறைந்த திமுக முன்னாள் அமைச்சர் கா சுந்தரம் அவர்களின் திருவுருவ புகைப்படத்தை திறப்பதற்காக ஐந்து அமைச்சர்கள் வந்திருந்தனர். நிகழ்ச்சியில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் மற்றும் ஊரக வளர்ச்சி துறை அமைச்சர் பெரிய கருப்பன் மற்றும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் மற்றும் கழக முதன்மை செயலாளர் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சர் கே என் நேரு மற்றும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சிவி கணேசன் மற்றும் மீஞ்சூர் பேரூராட்சி தலைவர் ருக்மணி மோகன்ராஜ் மற்றும் முன்னாள் அமைச்சர் கா சுந்தரம் அவர்களின் மகனும் மீஞ்சூர் திமுக நகர செயலாளருமான தமிழ் உதயன் மற்றும் அவர்களின் குடும்பத்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்கள்
அப்படியே அப்படியே போங்க போங்க போ.
ஸ்ரீரங்கத்திலே நம்முடைய முன்னாள் அமைச்சருடைய வரலாற்று கண்காட்சியை
அப்படியே போயினே இருங்கண்ணா, போயினே இருங்க. நான் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக போனா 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 அப்படியே போய் நான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக போங்கண்ணா.
போனா பின்னாடி போனா அப்படியே.
கையெடுப்பா. Okay sir, okay sir.
எல்லாம் அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து சீட்ல உட்காருங்க. வாங்க, அங்க இருந்து முதல்ல மு- அங்க சீட்டுக்கு வாங்க.
நம்முடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், கும்மிடிப்பூண்டி சட்டப்பேரவை உறுப்பினர் கல்வியாளர் டி ஜே கோவிந்தராசன் அவர்கள்.
நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்து நம்முடன் வாழ்ந்து பொதுச் செயலாளரும் மாநில ஆதிதிராவிடர் நலக்குழு தலைவர், முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர், நம்முடைய மண்ணின் மைந்தர், இந்த அரங்கத்திலே நிறைய அருமை அண்ணன் கா சுந்தரம் அவர்களுடைய படத்தினை நம்முடைய கழகத்தின் முதன்மை
நீ போப்பா சார், நீங்க போங்க, நீங்க போங்க, போங்க சார், இப்படி நில்லுங்க.
இன்றைக்கும் இன்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில்.
Okay okay okay. அவ்வளோ சார். சார் கை நீட்ட வேண்டாம் sir, please sir, please sir. Sir please sir, just கொஞ்சம் போடலாம் சார். பார்க்க சொல்லியிருக்கலாம் பாப்பா. ஓ ஓகே ஓகே. போகட்டும், அவன் தான் நிகழ்ச்சி யாருங்க சார்.
நம்முடைய மாவட்ட அவைத்தலைவர் அவர்கள் இரங்கல் தீர்மானத்தை
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மறைந்த கழகத் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய அமைச்சரவையில் பால்வளத்துறை அமைச்சராக பொறுப்பு ஏற்று.
சுந்தரம் அவர்கள் மறையவில்லை, நம்முடைய மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்கள் ஆதிதிராவிடர் அணியின் சார்பிலே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஆதிதிராவிடர் நலத்துறையினுடைய.
உள்ளிட்ட அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் சுந்தரம் அவர்கள் நானும் அவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, எனக்கு வயது இருபத்தி ஆறு, அப்பொழுது நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது இங்கே முதன்மை செயலாளராக இருக்கின்ற அண்ணன் அவர்களும் அண்ணன் சுந்தரம் அவர்கள், அச்சரப்பாக்கம் ராமகிருஷ்ணன், அண்ணன் அமைச்சர் பொன்முடி அவர்கள், அண்ணன் ஐபி அவர்கள், இவர்களெல்லாம் அந்த ஒரு இளம் செட்டு. அப்போ அண்ணன் முதன்மை செயலாளர் இவரெல்லாம் சொல்லும்போது நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் சொன்னார், கடலடியில் கண்டெடுத்த முத்துக்கள் என்று அன்னைக்கு விழுப்புரத்தில் நடைபெற்ற ஒரு கூட்டத்திலே நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். அதிலே ஒருவர் தான் நம்முடைய அண்ணன் நேரு அவர்கள், நம்முடைய அண்ணன் சுந்தரம் அவர்கள், மற்ற அமைச்சர்கள் எல்லாம் சொன்னார்கள். அவரோடு நான் எண்பத்தி ஒன்பதிலிருந்து தொடர்ந்து நான் அவருக்கு நெருக்கமாக இருந்தவன். அவருடைய இல்லத்திற்கு பல முறை வந்திருக்கிறேன். என்னுடைய வீட்டிற்கு இரண்டு மூன்று முறை அழைத்து சென்றிருக்கிறேன். ஒரே நாளில் அவரை வைத்து மூன்று ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மருத்துவமனை அவரை வைத்து நான் திறந்திருக்கிறேன். நானும் அவரும் மிக நெருக்கமான உறவுக்காரர்கள். அந்த அக்காவை எனக்கு நல்லா தெரியும். அந்த குடும்பத்தில் மாதத்தில் முப்பது நாள்னா பதினஞ்சு நாள் அவருடைய இல்லத்திலே தான் நான் இருப்பேன் தொடர்ந்து. அவர் பிறகு அதற்கு பிறகு கூட எதிர்கட்சியாக இருக்கும்போது அவருடைய இல்லத்திற்கே நான் இங்கே வந்து அவருடைய நிலத்துக்கெல்லாம் போய் பார்த்துட்டு அவரையும் வீட்டுக்கு பார்த்துட்டு அவருடைய மகன் தம்பி நகர கழக செயலர் அழைத்து கொண்டு எல்லா இடத்தையும் பார்த்துட்டு நான் சென்றேன். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமானவர், அத்தகைய மரியாதைக்குரியவர். எல்லோரும் சொன்னதைப் போல தலைவர் கலைஞர் அவர்களாலும் அண்ணன் தளபதி அவர்களாலும் பாசத்தோடு பின்னி பிணைந்திருந்தவர் அண்ணன் சுந்தரம் அவர்கள். மிகுந்த எளிமையானவர். நானும் அவரும் ஒரே பெட்டில் தான் படுத்திருப்போம். எங்கே போனாலும், நெல்லிக்குப்பத்துக்கு இடைத்தேர்தலுக்கு போனாலும் சரி, எந்த இடைத்தேர்தலுக்கு போனாலும் நானும் அவர் தான் ஒன்றா தான் தங்கியிருப்போம். அப்படிப்பட்டவர். அவருடைய அண்ணன் சுந்தரனுடைய துணைவியாரும் என்னோடு மிகுந்த பாசம் உள்ளவர். தம்பிகள் எல்லாரும், பெரிய பையனாக, நடு பையன், சின்ன பையன், எல்லாரும் என்னோடு நெருக்கமான உறவு கொண்டிருக்கக்கூடியவர்கள். எனவே அந்த படத்தை நம்முடைய முதன்மை முதன்மை செயலாளர் அவர்கள் திறந்து வைத்தது ஒரு பொருத்தமான ஒன்று. ஏனென்றால் தாழ்த்தப்பட்ட மக்களின் மீது எந்தவித ஜாதி வேறுபாடும் இல்லாமல் அனைவரையும் அவர் இல்லத்திற்கு சென்றாலும் எங்கு சென்றாலும் அரவணைக்கக்கூடிய பண்பு பெற்றவர் அண்ணன் நேரு அவர்கள். அவர்களால் திறந்து வைத்திருப்பது உள்ளதிலே மகிழ்ச்சிக்குரிய ஒன்று, தம்பி கிருஷ்ணசாமி அவர்களும் அண்ணன் நாசர் அவர்களும் நம்முடைய மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் அவர்களும் அண்ணன் கிரிராஜன் நம்முடைய துணை மேயர் அத்துணை பேரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அந்த குடும்பத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அண்ணன் சுந்தரம் அவருடைய குடும்பம் என்றென்றும் இந்த பகுதியில் இருக்கின்ற அனைவராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு குடும்பம், எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய குடும்பம். தம்பி கிருஷ்ணசாமி சொன்னதைப் போல தலைவர் கலைஞர் வழியிலே, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி வழியிலே, அண்ணன் தளபதி அவர்கள் அண்ணன் சுந்தரம் மீது எத்தகைய நட்பு கொண்டிருந்தார், அன்பு கொண்டிருந்தாரோ அதை நிறைவேற்றுகின்ற வகையிலே தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி.
வாழ்வு வேறில்லை மானமுள்ள தமிழருக்கு என்ற அடிப்படையில் தன் இறுதி மூச்சு வரை கலைஞர் அவர்கள் இட்ட பணியை, அவர் காலால் விட்ட பணியை தலையால் செய்த ஒரு அற்புதமான மனிதர் அண்ணன் கா சுந்தரம் அவர்கள். எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு தான் இருப்பார். எந்த நேரத்தில் நாங்கள் கூட பேசும் பால்வளம் பாராதவர், அதனால தான் ஒரு பால்வளத்துறை அமைச்சர் கொடுத்தாங்க கூட நாங்கள் சொல்லுவோம். அந்த அளவுக்கு இந்த மாவட்டத்தில் இயக்கத்தை பட்டி தொட்டியெல்லாம் முழுக்க முழுக்க ஒத்தையடி சாலையாக இருந்ததை இன்றைய தினம் தார் சாலையாக மாற்றிய பெருமை அண்ணன் சுந்தரம் அவர்களுக்கு. அப்படிப்பட்ட அண்ணன் சுந்தரம் அவர்கள் இன்னைக்கு நமக்கு படமாக மாறினாலும் அவரை பிரிந்து வாழுகின்ற எங்கள் அண்ணியார், அதே போன்று அருமை தம்பி செந்தில்குமார், தமிழ் உதய தமிழ் பிரியன் அவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு அவரிட்ட இட பணிகளை செய்ய நாங்களாம் தயாராக இருக்கோம் என்ற அதே நேரத்தில் அந்த குடும்பத்தினுடைய ஆதரவு மீண்டும் மீண்டும் சொல்லி விடைபெறுகின்றேன்.
பெயரை சொல்லுகின்ற ஒவ்வொரு தொண்டனுக்கும் அவருடைய நெஞ்சில் அவருடைய அண்ணன் சுந்தரம் அவருடைய பெயரை தாங்கிக் கொள்கின்ற மன அந்த மாண்பு இந்த மாவட்டத்தில் இருக்கிறது. ஆகவே அவன் மரபை ஒட்டி இன்றைக்கு மனவேதனை மனமார்ந்த வந்த நெஞ்சார்ந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக
தமிழகத்தில் எந்த மூலையிலே சென்றாலும் மீஞ்சூர் என்றால் கா சுந்தரம் என்றுதான் எல்லோரும் கேட்பார்கள். அந்த அளவிற்கு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞருடைய அன்பை பெற்று மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் தளபதி அவருடைய நன்மதிப்பையும் பெற்று சிறப்பாக கழக பணியாற்றி இன்று நம்மிடையே இல்லை என்றாலும் நம்முடைய நினைவுகளில் நீங்கா இடம்பெற்றிருக்கின்ற மாண்புமிகு முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் கா சுந்தரம் அவருடைய படத்தினை அவருடைய உற்ற தோழர், நண்பர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர், அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு கே என் நேரு அவர்கள் திறந்து வைத்தது ஒரு சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சி.
பெயரை சொல்லுகின்ற ஒவ்வொரு தொண்டனுக்கும் அவருடைய நெஞ்சில் அவருடைய அண்ணன் சுந்தரம் அவருடைய பெயரை தாங்கிக் கொள்கின்ற மன அந்த மாண்பு இந்த மாவட்டத்தில் இருக்கிறது. ஆகவே அவன் மறைவை ஒட்டி இன்றைக்கு மனவேதனை.
ஒருவர் மீது அன்பு இருந்தால் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், சுந்தரம் அமைச்சர் அவர்கள், முன்னாள் அமைச்சர் மீது சுந்தரம் எப்படி அன்பு கொண்டிருந்தாரோ அதே போல கழகத் தோழர்களும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரமாக நீங்கள் உட்கார்ந்து இவருடைய பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய முதலிலே நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுந்தரம் எப்படி எங்களுக்கு பழக்கம் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கணேசன் அவர்கள் சொன்னது போல நாங்கள் எல்லாம் முதல் முதல் சட்டமன்ற உறுப்பினர். சட்டமன்ற உறுப்பினராக நான் மின்சாரத்துறை, எனக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் மின்சாரத்துறையும் பால்வளத்துறையும் எனக்கு அமைத்திருந்தார். மதிவாணன் வந்திருக்கிறார், அஞ்சு அம்பத்தூர் மதிவாணன் இங்கே வந்திருக்கிறார். நம்முடைய அவர் தான் முதல் முதல்ல இந்த பால் அங்கே அம்பத்தூர் பால் பண்ணைக்கு வந்திருந்தவர். அமைச்சர் அவர்கள் கலைஞர் என்ன சொன்னார்னு சொன்னால், வடசென்னையில் அனல் முனை அமைக்கப்பட வேண்டும், அங்கே மீஞ்சூரிலே சுந்தரம் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார், அவரை போய் பார்த்து அந்த இடத்தை பார்த்து விட்டு வா என்று எனக்கு சொன்னார். நான் அமைச்சர் சுந்தரத்தை அழைத்துக் கொண்டு அந்த இடத்தை எல்லாம் சுற்றி பார்த்து விட்டு, நமது அவருடைய ரெண்டாவது மகன் சொன்னது போல் அன்றைக்கு விஜிபி அவர்கள் அந்த இடத்தை வைத்திருந்தார்கள், ஒரு சாமியார் வைத்திருந்தார். மற்ற இடங்களை பார்த்து விட்டு வந்தபோது இவ்வளோ பெரிய இடம் என்று இங்கே இன்றைக்கு பார்த்தால் அங்கே காரெல்லாம் போக முடியாது. அன்றைக்கு வெறும் காடு. நாங்கள் போய் பார்க்கின்ற போது பார்த்து தான் அந்த இடத்தை சரி செய்தோம். மறுநாள் மறுநாள் அந்த இடத்தை ரெண்டாயிரத்தி அறுநூறு ஏக்கரையும் கையகப்படுத்தி அன்றைக்கு இருந்த வெங்கட்ராமன் அவர்கள் ஜனாதிபதி அவர்களை அழைத்து அடிக்கல் நாட்டினார். ரெண்டு நாட்களில் சுந்தரம் அவர்கள் என்னோட அமைச்சராக வந்து விட்டார். ரெண்டே நாட்கள் அவன் அந்த நாமினேஷனை எடுத்துட்டு அமைச்சருக்கு அவருக்கு நாங்கள் எவ்வளோ உரிமையாக பேசுகிறோம்னா அதுக்கு நாங்கள் எவ்வளோ அவருக்காக பாடுபட்டிருப்போம்னு அவருக்கு தெரியும். அப்படி ரோட்டில் வந்து என்னுடைய அமைச்சரவை ரூமுக்கு எதிர் ரூம் சுந்தரம். நேற்று நேற்று ரூமில் நாங்கள் இருப்போம். சுந்தரம் அவர் எங்களோடு மிக மிக பாசமாக பழகியவர். தலைவர் கலைஞர் இன்றைக்கு வடசென்னையில் இவ்வளோ பெரிய அனல் முனை அமைந்திருக்கிறது என்று சொன்னால் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தரம், அமைச்சர் சுந்தரம் அவர் எடுத்து சொல்லி நம்முடைய கலைஞர் அவர்கள் உருவாக்கிய இடம்தான் இந்த வடசென்னை அனல் மின் நிலையம். இன்றைக்கு இவ்வளவு பெரிய தொழில்துறை வந்திருக்கிறது, தொழிற்சாலைகள் வந்திருக்கிறது, போர்ட் வந்திருக்கிறது என்று வந்திருந்தால் அதுக்கு அந்த காலத்திலே அமைச்சர் சுந்தரம் அவர்கள் தான் இதில் அமைச்சராக இருந்தவர். இன்றைக்கு அதானி போர்ட்டெல்லாம் வந்து விட்டது. இங்கு முதல் முதலில் கலைஞர் அவர்களை பார்த்து விபி அன்றைக்கு விஜேபி பன்னீர் அவர்கள், பன்னீர்தாஸ் அவர்கள் எனக்கு ஒரு நூறு இடம், நூறு ஏக்கர் மட்டும் இடம் கொடுங்க, எல்லா இடத்தையும் எடுத்துங்க என்று சொன்னார். அதனால் அன்றைக்கு டிவி அந்தோணி தான் இபி சேர்மனாக இருந்தவர். எல்லா இடத்தையும் போட்டி அன்றைக்கு அரசு கையகப்படுத்திய காரணத்தால் தான், கலைஞர் எடுத்த காரணத்தால் தான் இன்றைக்கு அவ்வளோ பெரிய கோர்ட் இன்றைக்கு வந்திருக்கிறதுன்னு சொன்னால் அனைத்துக்கும் காரணம் நம்முடைய முதலமைச்சர் கலைஞர். காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் ஒன்றிணைந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் அவர்தான். ஒன்றிணைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் மட்டுமல்ல, மதுராந்தகத்தாரோடு எப்படி வேணு அவர்கள் இருந்தார்களோ மற்றவர்கள் இருந்தார்களோ, இன்றைக்கு கோவிந்தராஜ் அவர்கள் பார்க்கிற இடத்தில் சுந்தரம் அவர்களும் வேணு அவர்களும் அன்றைக்கு இருக்கிற அங்கே இருக்கிற இன்னும் தண்டபாணி போன்றவர்கள்லாம் மதுராந்தகத்தாரோடு இருந்தவர்கள். ஆர் எஸ் பாரதி அவர்கள் இன்றைக்கு அவரும் இல்லை, இங்கே வந்திருக்கிறார், நீ போய் பார்த்து விட்டு வா என்று நான் ஒரு கூட்டம் இருந்தது, நீ போயிட்டு வந்துருன்னு சொன்னார். எனவே மதுராந்தகத்துக்கு பிறகு இந்த காஞ்சிபுரம் முழு மாவட்டத்தை உருவாக்கியதிலே, கட்சிக்காரர்களை பார்த்ததிலே சுந்தரம் அவர்கள் தான் ஒன்றுபட்ட மாவட்ட செயலாளர். அவர் சொன்னது போல சுற்றி கொண்டே இருப்பார். கா திருமணம் என்றாலும் கழக இல்லத்தில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சி நல்லது இருந்தாலும் அது கெட்டது நடந்தாலும் அந்த இடத்திலே போய் நின்று அவர்களுக்கு ஆறுதலாக இருப்பவர் சுந்தரம் அவர்கள். நான் கூட சொல்வேன், ஏப்பா இவ்வளோ சுற்று சுற்றுற அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அவர் இதெல்லாம் மகிழ்ச்சியாக எடுத்து செய்யக்கூடிய சுந்தரம். நாங்கள்லாம் ஒன்றாக இருக்க அமைச்சர் கலைஞர் காலத்தில் இருந்த அமைச்சர்கள் திரு எம்ஆர்கே இருந்தாலும், எனவே அவருடைய இல்லத்தில் நானும் ஒருவன். இன்றைக்கெல்லாம் பேசினார், எல்லாம் செல்வராஜ் சொன்னார், ராஜன் சொன்னார், எல்லாம் சொன்னாங்க. அவங்க குடும்பத்தை தொடர்ந்து இந்த கழகத்தில் இருக்கவும் இருக்கவும் அவரை சிறக்க வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படி ஒரு சிறப்பு ஏற்படுமானால் நானும் தலைவரோடு இருந்து உங்களுக்கு அந்த சிறப்பை கொடுக்க முடியும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அவர் எம்எல்ஏ மட்டும் இல்லை, எம்பி கூட சீட்டு கொடுத்தார். எம்பிக்கு உத்தரவு நின்னார். இன்னும் சொல்ல போனால் உடம்பு சரியில்லைங்கும் போது முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் நேராக வீட்டில் வந்து பார்த்து போனார். அதோடு மட்டும் இல்லை, இப்போது அவர் மறைவை ஒட்டி யார் வருவதற்கு முதல் ஆளாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் பொதுச் செயலாளர், பொருளாளர் மூன்று பேரும் வந்து விட்டார்கள். அன்றைக்கு நான் இல்லை, நான் வெளி திருச்சியில் இருந்து விட்டேன். இல்லை என்றால் நானே உடன் வந்திருந்திருப்பேன், நானும் கூட வந்திருந்திருப்பேன். நான் மறுநாள் தான் கடைசியாக வந்தேன். நம்முடைய ஒரு ஒருவர் மீது எவ்வளோ அன்பு கொண்டிருந்தால் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் மூன்று பேரும் ஒரு சேர வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி சென்றார்கள் என்று சொன்னால் அந்த ஒரு மரியாதை இந்த கழகத்திலே பணியாற்றியவர்கள். அப்படிப்பட்ட சுந்தரம் அவர்கள் மறைந்திருந்தாலும் அவருடைய போல் நான் நீங்கள் பாதுகாப்புனா நீங்கள் அவ்வளோ பேர் எல்லாருமே சொல்லுவாங்க, அண்ணன் சுந்தரம் சொன்னால் சரி, அண்ணன் சுந்தரம் சொன்னால் சரின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு எல்லா மக்களுடைய அன்பையும் வைத்திருக்கிற நம்முடைய சுந்தரம் அவர்கள், அவருடைய குடும்பம் இந்த ஆழ்ந்த இந்த நேரத்தில் இரங்கல் தெரிவிக்கிற நேரத்தில் நிச்சயமாக உங்களுடைய உயர்வுக்கு நான் உங்களோடு இருப்பேன் என்றும் சொல்லி அண்ணது சுந்தரம் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து அமைகிறேன்.